Hi friends, welcome to our channel SBS பனானாங்க. இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 27ஆம் தேதி 5வது மாதம் 2025ங்க. இன்றைக்கி தோட்டத்தில் வாழைக்காய் விலை நிலவரம் நம்ம சத்தியமங்கலம் ஏரியாவில் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் நான் சொல்கிற விலை நிலவரம் அனைத்தும் பார்த்திங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்துங்க, யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம அப்டேட் பண்ணுற ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி ரெகுலர் கடை வெட்டு ஆர்டரின் ரேட்டுங்க. ஒரு கிலோ என்ன விலைக்கு போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் சொல்கிற விலை நிலவரம் பார்த்திங்கன்னா இதிலிருந்து இது வரைக்கும் அப்படின்னு சொல்லுவேங்க. வாழைக்காய் எதனால் விலை வித்தியாசம் வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வாழைக்காயுடைய தரம், வாழைக்காய் வியாபாரிகளின் வகை, வாழைக்காய் போய் சேரும் இடம், இதெல்லாம் பொறுத்து ரேட்டு வித்தியாசப்படுங்க. இந்த வீடியோவில் நம்ம முதல்ல பார்க்குறது பார்த்திங்கன்னா செவ்வாழை விலை நிலவரம் தாங்க. இன்றைக்கி செவ்வாழை ரெகுலர் கடை விட்டு ஆர்டருக்கு பார்த்திங்கன்னா 50 ரூபாலேருந்து 52 ரூபா போட்டு எடுக்கிறாங்க. இதே விலை நிலவரம் பார்த்திங்கன்னா நாளையும் தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது குண்டால் நேந்திரங்க. நம்ம சத்தியமங்கலம் ஏரியாவில் அனைத்து விவசாயியும் குண்டால் நேந்திரம் தான் போடுறாங்க. மழையின் காரணமாக பார்த்திங்கன்னா குண்டால் நேந்திரன் விலை குறைய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனால் தோட்டத்தில் விவசாயிகள் பழைய விலையே கேட்குறாங்க. இன்றைக்கி கேரளா மார்க்கெட்டை பேஸ் பண்ணி குண்டால் நேந்திரன் பார்த்துக்கிட்டிங்கன்னா 28 ரூபாலேருந்து 30 ரூபா போட்டு எடுக்கிறாங்க. அடுத்ததாக இந்த வீடியோவில் நாம் பார்க்குறது தேன்வாழை விலை நிலவரங்க. தேன்வாழை பார்த்திங்கன்னா காய் கொஞ்சம் டிமாண்டாக தாங்க இருக்குது. தேன்வாழை கடை விட்டு ஆர்டருக்கு பார்த்திங்கன்னா 20 ரூபாலேருந்து 22 ரூபா போட்டு எடுக்கிறாங்க. காய் கிடைக்காதவங்க இன்னும் எச்சு கொடுத்து வெட்டுறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது கதலிங்க. கதலியும் நம்ம ஏரியாவில் டிமாண்டாக தாங்க இருக்குது. இன்றைக்கி ரெகுலர் கடை வெட்டு ஆர்டருக்கு பார்த்திங்கன்னா 44 ரூபாலேருந்து 48 ரூபா வரைக்கும் போட்டு எடுக்கிறாங்க. டிமாண்டு அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா இதுக்கும் எச்சு விலை கொடுத்தாலும் காய் கிடைக்கிறது இல்லைங்க. கடைசியாக நம்ம பார்க்குறது G9 வாழைங்க. G9 வாழை பார்த்திங்கன்னா பரவலாக கொஞ்சம் கொஞ்சம் இருக்குங்க. இன்றைக்கி ரெகுலர் கடை வெட்டு ஆர்டருக்கு பார்த்திங்கன்னா G9 13 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும் போட்டு எடுக்கிறாங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் தாங்க எனக்கு வீடியோ போட என்கரேஜ் பண்ணுங்கள். அதனால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் அல்லது ஒரு கமெண்ட் அல்லது ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். Thank you.